கிறிஸ்துவுக்கே புகழ். தேர்வு நேரத்தில் இருக்கக்கூடிய நம் பிள்ளைகள் அனைவரும் படிக்க அமரும் போதும் தேர்வு எழுத செல்லும் போதும் சொல்ல வேண்டிய ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், வழிபடுகின்றோம். ஞானம் குறைபாடு உடையவன் என்னிடம் கேட்கட்டும், நான் அவனுக்கு நிறைவான ஞானத்தை அளிப்பேன் என்று சொன்னவரே, சாலமோனுக்கு ஞானத்தை அள்ளி கொடுத்த தெய்வமே, இதோ இந்த தேர்வு காலங்களிலும் கூட நாங்கள் உம் முன் ஞானத்தை கேட்டு வந்து நிற்கின்றோம். நாங்கள் படிக்கின்ற ஒவ்வொரு பாடமும் எங்கள் மனதில் தங்கி தேர்வு எழுதும் பொழுது என் கண்முன் நீரே கொண்டு வந்து காட்டி சரியான விடையை எழுதுவதற்கு தேவையான ஞானத்தை தர வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். படிக்க அமரும் பொழுது ஏற்படக்கூடிய தேவையில்லாத பராக்குகளுக்கு இடம் கொடுக்காமல் எவ்வித கவனச்சிதறலும் இன்றி முழு கருத்துடன், முழு உள்ளத்துடன், முழு கவனத்தோடு படித்து மனதில் இருத்தி நல்லதொரு நினைவாற்றலை தரும்படியாக ஜெபிக்கின்றோம் தந்தையே. தேர்வு எழுதும் பொழுது எந்தவித பதட்டமும் மனச்சோர்வும் உடல் உபாதைகளும் ஏற்படாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் ஆண்டவரே. எதிர்கால கல்விக்கு தேவையான நல்ல மதிப்பெண் கிடைக்க நீரே அருள்வரம் தரும்படி ஜெபிக்கிறோம் தந்தையே. தேர்வு காலங்களில் நாங்கள் செய்யக்கூடிய பயணங்களை நீர் ஆசீர்வதியும். தேர்விற்காக எங்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் எங்களுடைய பெற்றோர்களையும் எங்களுக்கு தேர்வறைக்கு வரக்கூடிய ஆசிரியர்களையும் நீரே பாதுகாத்து வழிநடத்தும். அவர்களுக்கு தேவையான ஞானத்தையும் உடல் உள்ள ஆன்ம நலத்தையும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தந்தையே. நாங்கள் கேட்பதையெல்லாம் தரும் வல்லமையுடையவர் நீரே. நீங்கள் கேட்டதையெல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புங்கள், அதை அனைத்தையும் உங்களுக்கு நான் தருவேன் என்று சொன்ன தெய்வத்தை நோக்கி முழு நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.